போயிட்டாளா நடிப்பு கள்ளி. எனக்கு வர கோவத்துக்கு அப்படியே அவன் மாசமா மட்டும் இல்லைன்னா என்ன பண்ணுவேன்னு எனக்கு தெரியாது. வரட்டும் அந்த சந்துரு வருவான்ல, வரட்டும். இந்தா வந்துட்டான்ல, வரண்டி மாப்ள.
எவ்வளோ நேரம் இப்படியே நிக்கிறது?
வாங்க சந்துரு, நீங்க தான் சந்துருவா?
டேய் மாப்பிள்ள, நல்லா இருக்கியா?
மாப்பிள்ளையோ? டே நெடுமரம், முத மேல இருந்து கையிடுறா.
நம்ம ராகுல் தானே? இது ராகுல் வீடு தானே?
ராகுல் வீடே தான். சிந்து தான் என் ஒய்ஃப்.
அப்படியா? டேய் நிஜமா என்ன உனக்கு ஞாபகம் இல்லையா?
இல்லை.
டேய் சந்துருடா, ஒன்னா படித்தோம் இன்ஜினியரிங்லாம். லாஸ்ட் செமஸ்டர் கூட என்கிட்ட காசு இல்லை, என்னோட எக்ஸாம் ஃபீஸை நீ தான் கட்டின. நான் வெளியில இன்டர்வியூ போறதுக்கு கூட நீ தான் எனக்காக எல்லாமே பண்ணி கொடுத்த. மறந்துட்டியா?
தப்பு பண்ணிட்டோமோ? டேய் நீ அந்த சந்துருவாடா?
அப்பாடா ஞாபகம் வந்துச்சா? ஆமா மச்சான், ஆமா நானே தான்.
வாடா வாடா, நல்லா இருக்கியா?
ரொம்ப நல்லா இருக்கேன் ராகுல். உன்னாலதான் எல்லாமே. அன்னைக்கு நீ மட்டும் எனக்கு ஃப்ளைட் டிக்கெட் போட்டு கொடுத்து எனக்கு எல்லா ஏற்பாடும் பண்ணி கொடுக்கலன்னா இன்னைக்கு நான் இந்த நிலைமையில இருந்திருக்கவே மாட்டேன்.
ரொம்ப சந்தோஷம்டா.
என்னடா வந்தவனை வாசலே நிக்க வச்சு பேசிட்டு இருக்க, வீட்டுக்குள்ள கூட கூப்பிட மாட்டியா?
சாரிடா, வாடா வாடா.
இல்ல மாப்பிள்ள இருக்கட்டும். நான் உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயத்த உன்கிட்ட நேர்ல தான் சொல்லணும், அதனாலதான் வந்தேன்.
சொல்லு மச்சான்.
5 வருஷம் சர்வீஸ் அங்க முடிஞ்சிருச்சுடா. அதனால நான் இனிமே இங்கேயே செட்டில் ஆயிடலாம்னு முடிவு பண்ணிட்டேன். நாளைக்கு நம்மளோட கடை ஓபன் பண்றோம்டா, கண்டிப்பா நீ வரணும் என்ன?
ரொம்ப ரொம்ப சந்தோஷம் மாப்ள, கங்க்ராச்சுலேஷன்.
டேய் இப்பெல்லாம் சொல்லி வராம இருந்துடாதடா.
மச்சான் நீ எதுவும் தப்பா எடுத்துக்காதடா. என் ஒய்ஃபை ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்கோண்டா, டெலிவரி டைமு இப்போ தான் வீட்டிலேருந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. நான் இப்போ ஹாஸ்பிட்டல் போக போகிறேன்.
அப்படியாடா, வாழ்த்துக்கள்.
ஆமாண்டா, அதனால கண்டிப்பாக என்னால் நாளைக்கு வர முடியாது. நீ எதுவும் தப்பாக எடுத்துக்காத. நான் அவள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் ஒரு நாள் வந்து அவளையும் கூட்டிகிட்டு வந்து உன்னோட ஷாப்பில் பார்க்குறேன் என்ன?
ஓகே மச்சான், உன்னை வந்து நேர்ல பார்த்ததும் நல்லதா போச்சு. உன்னோட ஒய்ஃப்க்கு நான் வாழ்த்துக்கள் சொன்னேன்னு சொல்லு என்ன?
கண்டிப்பாடா,
அப்புறம் மறக்காம குழந்தை பிறந்தோடனே என்ன பேபின்னு எனக்கு கால் பண்ணி சொல்றேன்.
கண்டிப்பாக சொல்கிறேன்டா.
சரி மச்சான், அப்படின்னு நான் கிளம்புறேன் என்ன?
ஓகே மச்சான், பார்ப்போம். ம், அவசரப்பட்டு சிந்துவை திட்டிட்டோமோ? இல்லை இல்லை, கண்டிப்பாக இருக்காது. என்னோட கெஸ்ஸிங் என்னைக்கு தப்பாக போகாது. இந்த டைம் ஏதோ மிஸ் பண்ணிட்டேன். இதை இப்படியே நான் சும்மா விட போகிறதில்ல. நேராகவே போய் அவனை பாத்திர வேண்டியதான். சந்துரு வீட்டுக்கு போகிறோம், அவன்கிட்ட நேராக என்ன ஆனாலும் சரி எல்லாத்தையும் கேட்குறோம். இன்னைக்கு ஒரு முடிவு கட்டாமல் விடக்கூடாது. ஒவ்வொரு நாளும் இதை மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு நான் படுற பாடம் தவிக்கிற தவிப்பு எனக்கு தான் தெரியும். இன்னைக்கு ரெண்டில் ஒன்று பார்த்தே ஆகணும்.
ஹலோ சிந்து.
மேம், வலி தாங்க முடியல மேம்.
ஓகே ஓகே, கண்டிப்பாக அப்படி தான் இருக்கும். சரி, நான் கேட்குறதுக்கு நீங்கள் ஆன்சர் பண்ணுங்கள்.
Yes ma'am.
எவ்வளோ நேரமாக பெயின் இருக்குது?
1 hour இருக்கும் மேம்.
ஓகேம்மா, எதுவும் யூரின் மாதிரி பாஸ் ஆச்சா? இல்லை பீரியட்ஸ் எதுவும் ஆச்சா?
ஆமாம் மேம், யூரின் பாஸ் ஆன மாதிரி தான் மேம் இருந்தது. பட் ஆனால் ஃப்ளோ நிறைய இருந்தது.
ஓகே ஓகேம்மா, அப்படி தான் இருக்கும். நீங்கள் ஒன்றும் பயப்படாதீங்க என்ன. இப்போ நர்ஸ் வருவாங்க, இனிமா கொடுப்பாங்க. ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு அப்புறம் நம்ம வந்து வார்டுக்கு போயிடுவோம் என்ன. வெயிட் பண்ணி பார்ப்போம் 4 o'clock வரைக்கும். பேபி பிறந்தா ஓகே, அப்படி இல்லை பெயின்லாம் ஸ்டாப் ஆயிடுச்சுன்னா நம்ம ஆப்ரேஷன் பண்ணுற மாதிரி தான் இருக்கும்.
மேம், என்னவாது பண்ணுங்க மேம், எனக்கு இந்த வலியை தாங்க முடியல மேம்.
ஓகே, நீங்கள் ரெஸ்ட் எடுங்க, நர்ஸ் வருவாங்க. நான் உங்கள் பேரண்ட்ஸ் கிட்ட மற்றதெல்லாம் பேசிக்கிறேன். ஓகே.
ம்.
சாந்தி, சிந்து கூட நல்லா இருக்கா போல. நீ தான் ஒரு மாதிரி பண்ணுற. நீ பண்ணுறது பார்த்தா தான் எனக்கு பயமாக இருக்குது. இல்லை அண்ணி, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. சிந்து கூட வந்தவங்க யார்? டாக்டர் சொல்லுங்கள் டாக்டர். நாங்கள் தான். ஆக்சுவலாக சிந்துக்கு கர்ப்பவாயெல்லாம் நல்லா விரிஞ்சிருக்குமா, பனிக்குடமும் உடஞ்சிருச்சு. ஸோ இனிமா கொடுக்க சொல்லியிருக்கேன், பார்ப்போம். கண்டிப்பாக எப்படியும் இன்னைக்குள்ளே குழந்த பிறந்துரும். சரிங்க டாக்டர். ஸோ நீங்கள் வந்து ரூம் எடுத்துக்கோங்க. நீங்கள் கூட யாராவது தங்குவீங்க அப்படின்னா டபுள் பெட்டாக எடுத்துக்கோங்க. இல்லை நாங்கள் தங்க மாட்டோம், வெளியில் இருந்துக்கிறோம் பரவாயில்ல அப்படின்னா சிங்கிள் பெட் எடுத்துக்கோங்க. மற்றவங்களுக்கு என்ன டீட்டெயில்ஸ் வேணாலும் ரிசப்ஷனில் கேளுங்க, உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸும் சொல்லுவாங்க.
மேம்.
சொல்லுமா.
சிந்துவை எந்த வார்டில் ஷிஃப்ட் பண்ணோம் மேம்? ஆப்ரேஷன் தேட்டரா இல்லை நார்மல் டெலிவரியா?
பிரீத்தி, இனிமா கொடுக்க ரெடி பண்ணிட்டீங்களா?
எஸ் மேம், ரெடி பண்ணியாச்சு.
ஓகேம்மா, நீங்கள் நார்மல் டெலிவரி வார்ட்லேயே வந்து சிந்துவை ஷிஃப்ட் பண்ணிடுங்க.
Okay ma'am.
ஓகேம்மா, இவங்க கேட்குற டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்துருங்க. Okay doctor.
உட்காருங்க மேடம், கொஞ்சம் டீட்டெயில்ஸ் கேட்கணும் பேஷண்ட் பற்றி.
ஏம்மா பொண்ணு, அந்த ஃபைலில் எல்லா விவரமும் இருக்குது, அதை கொடுத்தா போதுமா?
ஓகே மேம், அதையும் கொடுங்க. ப்ளஸ் வந்து நான் கேட்குற டீட்டெயில்ஸ்லாம் கொடுங்க. இது வந்து வார்டு ரிப்போர்ட்டு, ஸோ இதை நாங்கள் சப்மிட் பண்ணணும். உங்ககிட்ட கேட்டு தான் நாங்கள் பண்ணணும்.
சரிம்மா.
பேஷண்ட் நேம் என்ன?
சிந்து. நீயும் வந்து உட்காருமா.
இல்லை மேடம், பரவாயில்ல. ஃபுல் நேமே சிந்துவா?
இல்லை இல்லை, சிந்துஜா.
ஓகே. ஹஸ்பண்ட் நேம் சொல்லுங்கள்.
ராகுல்.
சிந்துக்கு ஏஜ் என்ன?
22.
ராகுலுக்கு வயசு என்ன?
24மா.
மேடம், அட்ரஸ் வந்து உங்களோட ஃபைலில் இருக்குமே, அதே அட்ரஸா இல்லை புது அட்ரஸ் எதுவும் மாற்றணுமா?
அதேதாம்மா.
ஓகே, அப்போ மற்ற டீட்டெயில்ஸ்லாம் நாங்கள் ஃபைல்லேருந்து கேதர் பண்ணிப்போம். இப்போ நீங்கள் அட்மிட் பண்ணினீங்கல்ல, அதுக்கு முன்னாடி வீட்டில் சிந்துக்கு என்ன நடந்துச்சுன்னு எனக்கு சொல்கிறீங்களா? அதை நான் எழுதணும்.
ஆ சரிம்மா. அவள் வலிக்குது, வயிறு வலிக்குது, வயிறு வலிக்குதுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தா. அப்புறம் சரி ஏதாவது கருக்கு கிறுக்கு போட்டு கொடுக்கலான்னு பார்த்தோம். அதுக்குள்ளே அவளுக்கு ரொம்ப வலி தாங்க முடியலன்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கையிலேயே அங்கேயே பனிக்குடம் உடஞ்சிருச்சு.
சரி, அதான் உடனே ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு வந்துட்டோம்மா.
Okay madam. Madam, இந்த ஹாஸ்பிட்டல் இல்லாமல் வேறு எங்கேயும் காட்டுறீங்களா?
அதெல்லாம் இல்லை, இங்கே மட்டும்தாம்மா பார்க்குறோம்.
நீங்கள் இந்த ஹாஸ்பிட்டலையே பார்த்தாலும் நீங்கள் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் ஒரு செக்கப் பண்ண சொல்லியிருப்பாங்களே.
ஆமாம், ஆனால் நாங்கள் வந்து ஆஸ்பத்திரிக்கு போகலையே. அது சின்னதாக ஒரு இது மாதிரி இருந்தது, அங்கே தான் கூட்டிகிட்டு போனோம்.
ஆ, அதான் மேடம். தவறாமல் செக்கப் போவீங்களா?
ஆ, அதெல்லாம் மாதம் மாதம் கூட்டிகிட்டு போயிடுவோம்மா.
Thank you madam.
இருக்கட்டும்மா.
நீங்கள் இனிஷியல் அமௌண்ட் வந்து ரிசப்ஷனில் பே பண்ணிடுங்க மேடம்.
ஆ, அதெல்லாம் பண்ணிடுறோம்மா.
அப்புறம் சிந்துவோட ஹஸ்பண்ட் கண்டிப்பாக இங்கே இருக்கணும். ஸோ மேடம் வந்து நார்மல் டெலிவரி ஆகுதான்னு பார்ப்பாங்க. அப்படி ஒரு வேளை ஆகலை அப்படின்னா கையெழுத்து போடுற மாதிரி இருக்கும் ஆப்ரேஷனுக்கு. ஸோ அவரை கண்டிப்பாக வர சொல்லிடுங்க.
ஆப்ரேஷன் பண்ணுற மாதிரி எதுவும் இருக்குமாம்மா?
அது நம்ம கையில் இல்லை மேடம்.
அது என்னமோ வாஸ்தவந்தாம்மா.
ஓகே மேடம், நீங்கள் மற்ற ப்ரொசீஜர்லாம் பாருங்கள். உங்கள் பொண்ணு கூட நான் தான் இருப்பேன். ஸோ நீங்கள் எதுக்கும் பயப்படாதீங்க. நான் உங்களை நல்லா பத்திரமா பார்த்துக்கிறேன். எந்த விஷயம்னாலும் நானே உங்ககிட்ட வந்து சொல்லிடுவேன்.
ஏம்மா பொண்ணு, கொஞ்சம் நல்லா பார்த்துக்கம்மா. காசு கீசு எதுவும் வேணாலும் கொடுக்குறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீ என் சிந்துவை மட்டும் நல்லா பார்த்துக்கம்மா. சாந்தி, என்ன பேசுறேன்னு தெரிஞ்சுதான் பேசுறியா? ஏன் நீ எதுவும் தப்பாக சொல்லிட்டேனா?
மேடம் விடுங்க மேடம், பரவாயில்ல.
முதல்ல வந்து இங்கிட்டு உட்காரு. நீ எதுவும் தப்பாக நினச்சிக்காதம்மா.
ஐயோ மேடம், இதெல்லாம் பரவாயில்ல. ஒரு ஒருத்தர் என்னெல்லாம் சொல்லுவாங்க தெரியுமா? காசை கொண்டாந்து கையில் கொடுத்து ரொம்ப அகராதியாக பேசுவாங்க. ஏ பொண்ணு அதை வாங்கிட்டு வா, ஏ பொண்ணு இதை வாங்கிட்டு வான்னு. நீங்கள் எவ்வளோ பரவாயில்ல மேடம், சும்மா தானே கேட்டாங்க, அதனால ஒன்றும் தப்பு இல்லை.
இருந்தாலும் உன் மனசு சங்கடப்பட்டிருக்கும்லம்மா.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை மேடம், எனக்கு இதெல்லாம் கேட்டு பழகிருச்சு. வந்த புதுசில் கஷ்டமாக இருந்தது, இப்போ ஓகே தான்.
அவங்க பேசுனது எதுவும் தப்பாக எடுத்துக்காத கண்ணு.
சச்சா இல்லை மேடம். ஓகே மேடம், நீங்கள் இங்கே வெயிட் பண்ணுங்கள். எதுனாலும் நானே உங்களுக்கு வந்து சொல்லுவேன். நீங்கள் எந்த சூழ்நிலையும் உள்ளே வரக்கூடாது.
சரிம்மா. ஏ சாந்தி, உனக்கு ஏதாவது அறிவு இருக்கா சாந்தி? அந்த பிள்ளைகிட்ட போய் அப்படி காசு கீசுன்னு பேசலாமா? அவங்க வேலை பார்க்கறதுக்கு போதுங்கிற அளவுக்கு இந்த ஆஸ்பத்திரியில் சம்பளம் தருவாங்க. நம்ம கொடுக்குற காசை வச்சு அவங்க ஒன்றும் கோட்டை கட்ட போகிறது கிடையாது. அப்படிலாம் பேசக்கூடாது சாந்தி. இல்லை அண்ணி, முன்னெல்லாம் ஆஸ்பத்திரியில் காசு கொடுத்தா தானே நர்ஸுங்க குழந்தைய குளிப்பாட்டி தருவாங்க. அதெல்லாம் அந்த காலம், இப்போ அப்படிலாம் கிடையாது. தெரியாமல் பேசிட்டேன் நீ, இனிமேல் பேச மாட்டேன். சரி விடு சாந்தி, நான் பேசினது எதுவும் மனசில் வச்சுக்காத. அந்த பொண்ணு உன்னை எதுவும் தப்பாக நினைக்கக்கூடாதுன்னு தான் திட்டுனேன். சரி வா, போய் காசு கட்டுற வழியை பார்ப்போம். சரிங்க அண்ணி. வந்துட்டாங்களா என்னன்னு தெரியல. என்ன வந்திருந்தா அண்ணன் நேரம் ஃபோன் பண்ணியிருப்பாரே நீ. அதான் பத்தியா இன்னும் பண்ண காணாம்.